ஒரு பிள்ளைக்கு வீடு கட்டி தரணும். ஏன்னா மற்ற ரெண்டு பிள்ளைகளுக்கும் வீடு கட்டுறாங்க, ஆனா மூத்த பிள்ளை நானே, எனக்கு வீடு கட்டல. அப்ப நான் என்ன செய்ய வேண்டியதா போச்சு? அவங்க காலில் விழுந்து அழுது புலம்பி தயவுசெய்து எனக்கு வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு நான் சொல்ல வேண்டிய நிலைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன். உங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும் பொழுது நீர் தாமே எங்களோடு கூட பேச வேண்டுமா ஜெபிக்கின்றோம். ஒரு மனிதனுடைய வார்த்தையை கேட்பதற்காக இந்த காலை நேரத்திலே இந்த ஆராதனைக்குள்ளாக நாங்கள் வரவில்லை அப்பா. உம்முடைய வார்த்தையை கேட்க நாங்கள் வந்திருக்கின்றோம். கர்த்தர் தாமே நீர் எங்களோடு கூட பேச வேண்டுமா ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பிதாவே, ஆமென். வாசிக்க கேட்ட அருமையான கலாத்தியரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை உங்களுக்கு முன்பதாக நான் வைக்க விரும்புகின்றேன். விசுவாசம் வருகிறதற்கு முன்னே வெளிப்பட போகிற விசுவாசத்திற்கு ஏதுவாக நாம் அடைக்கப்பட்டவர்களாய் நியாய பிரமாணத்தின் கீழ் காவல் பண்ணப்பட்டு இருந்தோம். விசுவாசத்தை பெற்றுக் கொள்வதற்கு முன்பதாக நாம் நியாய பிரமாணத்தின் கீழ் காவல் பட்டு இருந்தோம் என்று சொல்லி அருமையான பரிசுத்த பவுல் கலாத்திய மக்களுக்கு அவர் அழகாக அவர் எழுதுகின்றார். அப்படி என்றால் என்ன? இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக நியாய பிரமாணங்கள் மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்டு இருந்தது. அந்த நியாய பிரமாணத்தில் உள்ள காரியங்களை மட்டும்தான் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த நியாய பிரமாணத்தின் காரியங்கள் படி ஒருவேளை ஒருவன் திருடினால் அவன் கை என்ன பண்ணணும்? வெட்டி எடுத்தரணும். ஒருவனுடைய கண் சரியில்லைன்னா அவன் கண்ணை தோண்டி எடுத்துடணும். ஒருவன் விபச்சாரத்திற்குள்ளாக ஒரு பெண் ஈடுபட்டால் கல்லெறிந்து அவளை கொல்ல வேண்டும். இப்படி நியாய பிரமாணங்கள் இருந்தது. அதிலே அன்பு இல்லை. சட்ட திட்டங்கள் எல்லாம் நல்லதுதான், அதில் என்ன இல்லை? அன்பு இல்லாமல் போய்விட்டது. இது தேவனே கொடுத்த ஒரு நியாய பிரமாணம், மோசே கொடுத்த ஒரு நியாய பிரமாணம். இதைதான் அந்த நாட்களிலே ராஜாக்கள் பின்பற்றி கொண்டு வந்தார்கள். இன்றைக்கும் அந்த சட்ட திட்டங்கள் சில தேசங்களிலே இன்றும் அவைகள் பின்பற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து வந்த பிற்பாடு விசுவாசம் என்கின்ற ஒரு காரியத்தை ஆண்டவர் அவர் கற்றுக் கொடுத்தார். நீ விசுவாசிக்கும் பொழுது தேவனுடைய மகிமையை காண்பாய். சட்டங்கள் ஒருவேளை ஆயிரம் காரியத்தை நமக்கு சொல்லலாம். சட்டங்கள் ஒருவேளை ஒரு மனிதனை திருத்தவே முடியாது. ஒருவேளை ஒருத்தன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அவன் திருந்தி வருவானான்னு பார்த்தா ஜெயிலுக்கு போன பிற்பாடு அதிகமா குற்றத்தை செய்ய கற்றுக்கொண்டு வருவான். ஆக ஒரு சிறைச்சாலை ஒருவனை என்ன செய்ய முடியாது? சீர்திருத்த முடியவே முடியாது. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார்.
மக்களுடைய காரியங்களை கவனித்தார். மக்கள் சீர் பொருந்த வேண்டும் என்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்து தம்மையே அவர் கொடுத்தார். தன்னையே தியாகமாக அவர் கொடுத்தார். அவருடைய அன்பின் நிமித்தமாக, அவருடைய ரத்தத்தின் நிமித்தமாக, அவர் சிந்திய ரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் கழுவப்படுவதற்கு தேவன் தம்மையே அவர் கொடுத்தார். முன்னொரு நாட்களிலே இயேசுவானவர் வருவதற்கு முன்பதாக நம்முடைய பாவங்களுக்காக பலியிடக்கூடிய நிலை ஏற்பட்டது. ஆட்டுக்கடாக்கள், கன்றுக்குட்டிகள், கோழிகள், இப்படி பல மிருக ஜீவன்கள் ஒருவேளை அவைகள் பலி கடாக்களாக நமக்கு பதிலாக நம்முடைய பாவத்திற்காக அவைகள் கொடுக்கப்பட்டது. இப்பொழுதும் சிலர் செய்றாங்க. என்ன பண்றாங்கன்னா, வருஷத்துக்கு ஒருக்க எங்களுடைய குடும்ப சாமி அது, அதனால நாங்க என்ன பண்றோம், எங்க கோயிலுக்கு போய் நாங்க பலி கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடாவை வெட்டி அவர்கள் தங்கள் பலி செலுத்துகின்ற அவருடைய காரியம் என்னவென்றால், அவர்கள் என்ன நினைக்கிறார், என்னுடைய பாவமான காரியங்கள் எல்லாம் மறைக்கப்படும், மன்னிக்கப்படும் என்று நினைக்கின்றார்கள். சிலர் என்ன செய்யறாங்க, சில கோயிலுக்கு போய் மொட்டை அடிக்கின்றார்கள். அவருடைய காரியம் என்னவென்றால், இந்த நினைப்பு என்றால், மொட்டை அடித்து விட்டால் எனக்கு எல்லாமே சரியாகிவிடும், நான் நினைக்கின்ற காரியங்கள் நடந்துவிடும். இல்லவே இல்லை. நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என்றைக்கு விசுவாசம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே அந்த தேவன் பேரில் வருகின்றதோ அப்பொழுதுதான் காரியம் நடக்கும். ஒரு சின்ன ஒரு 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 உதாரணம் நான் சொல்ல விரும்புகின்றேன். பஸ்ல ஏறி உட்கார்றோம். ஏறி உட்கார்ந்தோடனே இந்த பஸ் பஞ்சர் ஆகும் அப்படின்னு நினைப்பீங்களா? அல்ல இந்த பஸ் என்னை கொண்டு போய் சேர்த்துறேன்னு நினைப்பீங்களா? இல்ல. பஸ் ஒரு போகும்போது பிரேக் டவுன் ஆயிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே போய் உட்கார்ந்தீங்கன்னா கட்டாயம் இந்த பஸ் என்ன ஆகும்? பிரேக் டவுன் தான் ஆகும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை, நிச்சயமா அந்த பஸ் என்னை கொண்டு போய் நான் சேர வேண்டிய இடத்துல சேர்த்து விடும் என்கின்ற ஒரு நம்பிக்கை ஏற்படும் பொழுது இந்த விசுவாசம் உங்களை காத்துக் கொள்கின்றது. ஆக விசுவாசம் தான் நம்மை இந்த உலகத்திலே வாழ வைக்கும் ஒரு அன்பான ஒரு காரியம். இதை தான் இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுத்தார். இதுதான் அருமையான இந்த பரிசுத்த பவுல் கலாத்தியர்களுக்கு எழுதும் பொழுது இதை அழகாக அவர் எழுதுகின்றார். சொல்லிவிட்டு 24ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகின்றார், நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவில் வழி நடத்துகிற உபாத்தியாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அழகாக எழுதுகிறார். இருந்தது என்று சொல்லி அழகாக எழுதுகின்றார். நாம் நீதிமான்கள் ஆக்கும்படியாக நியாய பிரமாணம் அல்ல, இயேசு கிறிஸ்து தான் நம்மை நீதிமான்களாக மாற்ற முடியும். இந்த உலகத்திலே நீ என்னத்தான் பூஜைகள் செய்தாலும் சரி, எத்தனை தேங்காய் உடைச்சாலும் சரி, அவைகள்லாம் உன்னை நீதிமான்களாக மாற்றவே மாட்டார். எத்தனை பூசணிக்காய் உடைச்சாலும் சொல்லுவாங்க, பூசணிக்காய் உடைச்சா என் திருஷ்டிலாம் கழிஞ்சிரும். ஒன்னும் கழியாது, பூசணிக்காய் தான் உடையும். உன் திருஷ்டி கழியணும்னா இயேசுவின் பேரில் நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்பதான் உன் திருஷ்டி கழியும். ஏன்னா அவருடைய சாயலாக அவர் உருவாக்கி இருக்கின்றார். அவருக்கு தெரியும் இந்த சாயல்ல என்னென்ன பண்ணணும் அவருக்கு தெரியும். ஆகவே நீ பூசணிக்காய் உடைப்பதினாலேயோ தேங்காய் உடைப்பதினாலோ உன்னுடைய காரியங்கள் நிறைவேறாது. ஆண்டவர் பேரிலே நீ நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நம்பிக்கைதான் விளக்கு அப்படின்னு ஒருத்தர் பாட்டு பாடினார். அந்த பாட்டு எனக்கு சரியா, சினிமா பாட்டு தான். என்ன சினிமா பாட்டுன்னு ஏன் சினிமால என்ன பண்றான், கொண்டு வந்து அதை காட்டுறான். நாம என்ன பண்றோம், அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அது சினிமா பாட்டுங்க. அது எழுந்து யாரோ ஒரு கவிதை, ஒரு கவிஞர் எழுதுறாரு, கவிதை எழுதுறாரு. என்ன எழுதுறாரு? நம்பிக்கை தான் விளக்கு, இரண்டு கண் இழந்த நமக்கு அப்படின்னு எழுதுறாரு. அந்த சினிமாக்காரன் பாடலா கொண்டு வரான். அப்பதான் மக்களுக்கு ஏறும். இன்னைக்கு ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு நீங்க எல்லாம் ட்ரெஸ் பண்ணிருக்கிறீங்க. இந்த ட்ரெஸ்ல எங்க கத்துக்கிட்டீங்க? யாரோ ஒருத்தர் ஒரு சினிமா காட்சியிலையோ ஒரு யூடியூப்லயோ அது ஒரு சீரியல்லையோ என்ன அதை அந்த மாதிரி போட்டு வந்தானே இந்த மாதிரி நம்மளும் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்றீங்க, நீங்க போறீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரிதான் இந்த சலூன்காரன் என்ன பண்றான், இந்த மேக்கப்ல இருக்கிறவங்களாம் பாருங்க, அவங்க அந்த படத்தெல்லாம் போட்டிருப்பாங்க. யாருடைய படத்தை போட்டிருப்பாங்க? அந்த சீரியல்ல வர்றவங்க, அந்த சினிமாவில் நடிக்கிறவங்க, அவங்க படத்தெல்லாம் போட்டோன்னே இதே மாதிரி எனக்கு பண்ணுங்க, எனக்கும் இதே மாதிரி அழகுபடுத்துங்க அப்படின்னு தான் நீங்க போறீங்க. ஆனா சினிமா நம்ம குறை சொல்ல முடியாது. சினிமா மக்களிடம் சேரக்கூடிய ஒரு தொடர்பாக அது இருக்கின்றது. சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் சினிமாவில் நல்ல காரியம் வந்துச்சுன்னா சமுதாயம் நல்லா இருக்கும். ஒருத்தன் என்ன பண்றான், அப்படி நீளமா முடிய வச்சுக்கிறான், சைடெல்லாம் சதுரட்டு வச்சுக்கிறான், பார்த்தா குருவி கூடு மாதிரி இருக்குது. இவன் எங்கிருந்து கத்துக்கிட்டான் இதை? சினிமால தான். ஆக இந்த கவிதைகள் ஒருவேளை எழுதப்படலாம், இந்த பழமொழிகள் எழுதப்படலாம், இவைகள்லாம் சினிமா பாடலாக வெளியே வந்து கொண்டிருக்கின்றது. இதைதான் அருமையான பரிசுத்த பவுல் அவர் சொல்லும்போது என்ன சொல்லுகின்றார்? உன் விசுவாசம் மட்டும்தான் உன்னை நீதிமானாக்க முடியும், நியாய பிரமாணங்கள் அல்ல, சட்ட திட்டங்கள் அல்ல என்று சொல்லி மிக தெளிவாக அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். சில நாட்களுக்கு முன்பதாக ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊழியக்காரனை, அவன் சினிமாவை போல் அவன் நடிக்கின்றான், சினிமாவை போல் டான்ஸ் ஆடுகின்றான், சினிமா பாட்டு போல் பாடுகின்றான் அப்படின்னு சொன்னாங்க.
ஆனா அவனுடைய கூட்டத்துக்கு யார் வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா நல்ல இளைஞர்கள் தான் வந்தாங்க. வயதானவங்களும் அவங்க கூட்டத்தை பார்க்கவே முடியாது. அது நல்லது தானே. சினிமா காட்சியில போய் உட்கார்ந்து தவறான காரியத்தை கற்றுக்கொள்வதை காட்டிலும் அதே காட்சியை போல் தானும் நடித்து குதித்து பாடல் பாடி பாடும் பொழுது அங்க வந்து யார் அவங்க ஆராதிக்கிறாங்க? இயேசுவை ஆராதிக்கிறாங்க. உன்னை உருவாக்கின ஆண்டவரை ஆராதிக்கிறாங்க. அதனால இப்படிப்பட்ட நற்காரியங்களை செய்யும் பொழுது அவர்களை நாம் உற்சாகப்படுத்த வேண்டும், அவர்களுக்காக கட்டாயம் ஜெபிக்க வேண்டும். எப்படியோ காணாமல் போகக்கூடிய இந்த வாலிப வயதிலே இந்த அருமையான ஊழியக்காரன், அவனும் ஒரு வாலிபன், அந்த பிள்ளைகளுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறான் என்று சொல்லி நாம் அவனுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இன்னைக்கு நான் ஆட முடியுமா அந்த மாதிரி? இல்ல நான் பாட முடியுமா? என்ன முடியாது. நான் ஆடினா இடுப்பு உடஞ்சிடும். ஆனா அவன் வயதுக்கு அவன் ஆடுறான். அந்த இளைஞர்கள்லாம் என்ன பண்றான், கவர்ந்துட்டான், ரொம்ப சந்தோஷம் பண்ணணும். அதன் மூலமா ஆண்டவருடைய அன்பை அவன் வெளிப்படுத்தலாம். இதைதான் அருமையான பரிசுத்த பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். 25ஆம் வசனத்துல பாருங்க, விசுவாசம் வந்த பின்பு நாம் உபாத்தியத்திற்கு கீழானவர்கள் அல்லவே என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். விசுவாசம் நமக்குள்ள வந்துச்சுன்னா சட்டம் திட்டம் ஒண்ணுமே கிடையாது நமக்கு. அது கீழ்பட்டு நம்ம இல்ல, சட்டத்துக்கு கீழ்பட்டே நம்ம இல்ல அப்படின்னு சொல்றார். விசுவாசம் என்பது வந்து விட்டால் நமக்குள்ள என்ன வரும்? தேவனுடைய அன்பு தானாக வரும். காரணம், யார் பேரில் விசுவாசம் வைக்கிறோம்? ஆண்டவர் பேரில் விசுவாசம் வைக்கிறோம். ஆண்டவர் பேரில் விசுவாசம் வைக்கும் பொழுது அவரை போலவே நாமும் செய்யக்கூடியவர்களாய் நாம் மாற முடியும். மன்னிக்கின்றார். அடுத்ததாக இந்த அருமையான பரிசுத்த பவுல் எழுதும்போது என்ன எழுதுகின்றார்? 26ஆம் வசனத்துல பாருங்க, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்கள். விசுவாசத்தினாலே நீங்கள் என்ன ஆறீங்க? தேவனுடைய புத்திரராய் இருக்கின்றீர்கள். ஆண்டவர் பேரிலே நீ விசுவாசம் வச்சாலே நீ ஆண்டவர் பிள்ளையாய் நீ மாறுகின்ற. ஆண்டவருக்கு குமாரத்தியா, ஆண்டவருக்கு குமாரனாய், ஆண்டவருக்கு பிள்ளைகளாய் நாம் மாறிவிடுகின்றோம். அவ்வளவுதான். எவ்வளவு பெரிய காரியம் இல்லை. ஒரு 2 நாளுக்கு முன்பதாக நானும் அம்மாவும் துறைப்பாக்கத்தில் ஒரு இடத்துக்கு போயிட்டு நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது திடீர்னு ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்தினாங்க. என்னன்னா, இந்த வீடு கட்டுவதற்கு அதுக்கு முன்னாடி ஒரு வீடு இருந்தது. அந்த வீடு கட்டுவதற்கு எங்க அப்பாட்ட காலில் விழுந்து நான் என்ன பண்ணேன்னா, அழுது, தயவுசெய்து எனக்கு வீடு கட்டி கொடுங்கப்பா அப்படின்னு அழுதுன்னு சொல்லிட்டு அவங்க ஞாபகப்படுத்தினாங்க. எனக்கு மறந்து போச்சு அதெல்லாம்.
சொல்லிட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. யார்கிட்ட அழுத? யார்கிட்ட அழுத? என்னை பெற்று எடுத்த அப்பா கிட்ட அழுத. ஆனா அப்பாவுடைய கடமை என்ன? பிள்ளைக்கு வீடு கட்டி தரணும். அப்ப அப்பா கிட்ட நான் போய் அதை கேட்கணுமா? கேட்காமல் செய்கிறவரே பெரியவர்கள் இல்லையா? அவங்களுடைய கடமை அது. ஒரு பிள்ளைக்கு வீடு கட்டி தரணும். ஏன்னா மற்ற ரெண்டு பிள்ளைகளுக்கும் வீடு கட்டுறாங்க, ஆனா மூத்த பிள்ளை நானே, எனக்கு வீடு கட்டல. அப்ப நான் என்ன செய்ய வேண்டியதா போச்சு? அவங்க காலில் விழுந்து அழுது புலம்பி தயவுசெய்து எனக்கு வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு நான் சொல்ல வேண்டிய நிலைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன். அதனால என்ன பண்ணாங்க, மேல ஒரு வீடு கட்டினாங்க. ரெண்டு பேருக்கும் எனக்கு கீழான இருக்கிறவங்களுக்கு கீழ் வீடு கட்டினாங்க ரெண்டு பேருக்கும். நான் அழுது புலம்புன பிற்பாடு மேல எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தாங்க. ஆனா காலங்கள் மாறின உடனே என்ன தெரியுமா ஆயிடுச்சு? அந்த இடமே அவர் பேர்ல இல்லை. யார் பேர்ல? எங்க அப்பா பேர்ல இல்லை. கடைசியில் எல்லாமே என் பேர்ல வந்துச்சு. அல்லேலூயா. நீ ஆண்டவர் பேர்ல விசுவாசம் வச்சாலே உன் நிலைமையெல்லாம் மாறிவிடும், உன் சூழ்நிலைகள் எல்லாம் மாறிடும். உன் விசுவாசம் ஆண்டவர் பேர்ல இருக்கணும். உன் பெற்ற தகப்பன் கூட உன்னை விட்டுட்டு போவான், உன்னை அழ வைப்பான், உன்னை காலில் விழ வைப்பான். ஆண்டவர் ஒரு நாளும் உன் அழ விடவே மாட்டார். அதுதான் ஆண்டவர். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவார். உன்னை உருவாக்கின ஆண்டவருக்கு நன்றாக தெரியும் எவைகளை எப்படி செய்யணும்னு சொல்லி. நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த உலகத்தின் மக்கள் ஒரு பெற்றெடுத்த தாயின் தகப்பன் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடேன். ஏன் அந்த வார்த்தை ஆண்டவர் சொல்லணும்ல? உன் தகப்பன் உன் தாயை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். ஏன் அந்த வார்த்தையை அவர் பைபிள்ல சொல்லியிருக்கணும்? அப்ப ஆண்டவருக்கு முன்னதாகவே தெரியும், உன் தகப்பனும் தாயே உன்னை கைவிட்டுருவாங்க, நீ கவலைப்படாத, கர்த்தர் உன்னை சேர்த்துக் கொள்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் விசுவாசம். நம்ம ஆண்டவர் பேரில் விசுவாசம் வைக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை பார்த்து என் அன்பு பிள்ளையே என்று சொல்லி நம்மை அரவணைத்துக் கொள்கின்றார். இப்பேற்பட்ட ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். இந்த உலகத்தை எல்லாம் மறந்து விடுவோம், ஆண்டவர் பேரில் நம்பிக்கையா இருப்போம். என்ன இந்த உலகத்தில் அழைத்துக் கொண்டவரின் ஆண்டவர் என்கின்ற உணர்வோடு கூட நாம் வாழும் பொழுது ஆண்டவர் நம்மை உயர்ந்த ஸ்தலத்திலே கொண்டு போய் வைப்பார். நம்முடைய முயற்சிகள் எல்லாம் தோல்வி அடைஞ்சிடும். நினைக்காதுங்க, நான் முயற்சி செய்வேன், நான் படிப்பேன், நான் அப்படி ஆயிடுவேன், இப்படி ஆயிடுவேன். நேற்று ஒரு ப்ரொஃபசர் கிட்டையும் ஒரு ஆசிரியர் கிட்டையும் நான் பேசிக் கொண்டு இருந்தேன். அந்த ப்ரொஃபசர் சொல்றாரு, காலேஜுக்கு அவன் வந்து போஸ்ட் கிராஜுவேஷன், அதாவது MA MSc படிக்கிற பிள்ளைகள், அவங்களுக்கு ஆங்கிலமே எழுத தெரியல.
இதுதான் இன்னைக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை. அந்த ஆசிரியர் அவங்க வந்து 10ஆம் கிளாஸ் 11, 12 வகுப்பு நடத்துகின்ற ஆசிரியர் அவங்க சொல்றாங்க, அவங்க பேரே தமிழ்ல கூட எழுத தெரியல, அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க இன்றைக்கு படிக்கிற ஸ்கூல் பிள்ளைங்க. அதுவும் அரசாங்க பள்ளியில படிக்கிறவங்களுடைய நிலைமை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? உன் படிப்பு உன்னை தூக்கி வைக்க போறது கிடையாது. ஆனால் ஆண்டவர் கொடுக்கும் ஞானம் உன்னை இந்த உலகத்துல மேன்மையாக வைக்கும். அப்ப ஆண்டவர் எப்போ ஞானம் தருவாரு? நீ அவர் பேரை நீ விசுவாசம் வைக்கும் பொழுதுதான். அவர் பேர் நீ விசுவாசம் வைக்கும் பொழுது ஆண்டவர் உனக்கு தம்முடைய ஞானத்தினாலே உன்னை நிரப்புவார். இந்த உலகத்தின் படிப்புகள், கல்வி உன்னை உயர்த்தாது. ஆனால் ஆண்டவர் நினைத்தால் உன்னை உயர்ந்த ஸ்தலங்களிலே உன்னை கொண்டு போய் வைப்பார். எனக்கு நன்றாக தெரியும், நான் சின்ன பையனா இருக்கும்போது ஒரு 6-7 வயசா இருக்கும் பொழுது கேரளா வந்து ஒருத்தர் வந்தார். எங்க வீட்டு பக்கத்துல வந்து அவர் தங்கினார். அவர் பிற்பாடு எங்க அப்பா மூலமா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். அவருக்கு கொஞ்சம் கூட தமிழ்ல ஒரு வார்த்தை கூட பேச தெரியாது, படிக்கவும் தெரியாது. கடைசி வரைக்கும் அவர் சாகிற வரைக்கும் அவருக்கு எதுவுமே எழுத தெரியாது தமிழ்ல. அப்படியேப்பட்ட ஆள் ஆண்டவர் பேரில் விசுவாசம் வச்சார். இயேசு கிறிஸ்துவை தம்முடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டார். நீங்க நம்ப மாட்டீங்க, அவர் பிள்ளைகளுக்கெல்லாம் சொத்து சேர்த்து வச்சு தான் அவர் செத்தார். எப்படி அவ்வளவு காசு வந்துச்சு? ஆண்டவருக்காக ஊழியம் செய்தார். ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்தார். தம்முடைய ஞானத்தினாலே நிரப்பினார். தன்னுடைய பேரே எழுத தெரியாது, ஆனா ஆண்டவர் அவரை உயர்ந்த ஸ்தலத்திலே அவரை கொண்டு போய் வைத்தார். அவருக்கு தெரியாத மனிதர்களே இல்லை, பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாம் அவருக்கு தெரியும். அப்பேற்பட்ட நிலைக்கு ஆண்டவர் அவரை கொண்டு போய் வைத்தார். ஏன் இதை நான் சொல்றேன்னா, அருமையான பரிசுத்த பவுல் அதான் சொல்றாரு, நம்மை நாம் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக விசுவாசம் வைக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரா, அவருடைய பிள்ளைகளாக தேவன் நம்மை மாற்றுகின்றார். அல்லேலூயா. மீண்டும் கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். 27ஆம் வசனத்திலே, கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே அவர் சொல்லுகின்றார், உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்களே என்று சொல்லி அழகாக அவர் சொல்லுகின்றார்.
நாம் ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டாலே என்ன ஆகுதா? கிறிஸ்துவை நாம் தரித்துக் கொள்கின்றோம். இயேசு கிறிஸ்துவை போல் நாம் மாறுகின்றோம். அல்லேலூயா. எத்தனை பேர் இங்க ஞானஸ்நானம் எடுக்காதவங்க இருக்கிறீங்க? ஞானஸ்நானம் எடுக்காதவங்க எல்லாரும் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது நாம எப்படி மாறுறோமா? கிறிஸ்துவை போல மாறுகின்றோம். இயேசு கிறிஸ்துவை போல் மாறுகின்றோம். அப்ப அவர் இந்த உலகத்துல எத்தனை அதிசயமான காரியத்தை எல்லாம் செய்தாரோ அத்தனை அதிசயமான காரியத்தை நாமும் செய்ய முடியும். இதுதான் விசுவாசம். நாம் என்ன நினைக்கிறோம்? ஐயோ எனக்கு ஒண்ணுமே இல்லைங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஐயோ எனக்கு அப்படி ஆயிடுச்சுங்க, ஐயோ அப்படி ஆயிடுச்சுங்க. கிறிஸ்துவில் இருக்கிற அந்த வார்த்தையை சொல்லவே மாட்டேன். ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளவே இதை சொல்லவே கூடாது. நீ தைரியமா என்ன சொல்லணும்? எனக்குள்ள இயேசு கிறிஸ்து வாழ்கின்றார், எனக்கு ஒரு குறையும் இல்லை, எனக்கு ஒரு குறையும் இல்லை. ஒருவேளை நம்ம பஸ் பிடிக்க ஓடுறோம், பஸ் என்ன ஆயிடுச்சு, நம்ம போறதுக்கு முன்னாடியே போயிடுச்சு, மிஸ் பண்ணிட்டோம். அதனால ஐயோ போச்சு, அவ்வளவுதான் என் வாழ்க்கையே அப்படின்னு சொல்லி அங்கேயே உட்காந்துடுறோமா? அடுத்த பஸ்ஸுக்கு என்ன பண்றோம்? காத்திருக்கிறோம். அடுத்த பஸ்ல ஏறி நம்ம பிரயாணத்தை நம்ம தொடர்ந்து தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறோம். இதுதான் வாழ்க்கை. சில காரியங்கள் நமக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி நாம் சோர்ந்து போகக்கூடாது. அதற்காக காத்திருப்போம். ஆண்டவர் நன்மையானதை நமக்கு செய்வார். அல்லேலூயா. சமீபத்துல பிளைட் ஒன்று ஆக்சிடென்ட் ஆச்சு அகமதாபாத்ல. அதுல ஒரு அம்மா என்ன பண்ணிட்டாங்க, பிளைட்டை மிஸ் பண்ணிட்டாங்க. 10 நிமிஷத்துல அந்த பிளைட்டை மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால என்ன ஆச்சு, அவங்க உயிர் காப்பாற்றப்பட்டது. சோ மிஸ் பண்றதுனால நீ நினைக்காத எதையோ இழந்துருவேன்னு, நன்மைதான் கிடைக்கும். அதனால கவலைப்படாத, ஐயோ இதை மிஸ் பண்ணிட்டேன் அதை மிஸ் பண்ணிட்டேன், வாழ்க்கையில அப்படி இருந்திருக்கலாம் இப்படி இருந்திருக்கலாம், ஒண்ணுமே கிடையாதுயா. ஆண்டவர் உன்னை எப்படி வைக்கணும்னு நினைக்கிறாரோ அப்படிதான் உன்னை வைப்பார். எப்ப தெரியுமா? நீ ஆண்டவருக்குள்ள ஞானஸ்நானம் பெற்றவர்களாய், ஆண்டவருடைய ஞானத்தினாலே நிரம்பியவர்களாய், ஆண்டவர் பேரில் விசுவாசம் வைக்கும் பொழுது ஆண்டவர் தம்மை போலவே நம்மை அவர் மாற்றுகின்றார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். இயேசு கிறிஸ்துவை போல நம்ம மாறுகின்றோம். அல்லேலூயா. எத்தனை மகிழ்ச்சியான காரியம் இது. இயேசு கிறிஸ்துவை போல் நாம் மாறுகின்றோம். இவைகள்லாம் நடக்குமா என்கின்ற அடுத்த ஒரு பெரிய கேள்வி நமக்கு உண்டாகி இருக்கும் இல்லையா? ஆனால் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகின்ற வார்த்தை என்ன? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நீ காண்பாய். அவ்வளவுதான்.
நீ விசுவாசம் வை, நீ விசுவாசம் வை. ஆண்டவர் பேரிலே உன் நம்பிக்கை இருக்கட்டும். நீ செய்யும் வேலையில் இல்ல, நீ படிக்கின்ற காரியங்களில் அல்ல, நீ நம்பியிருக்கும் மக்கள் அல்ல, ஆனால் ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். எப்பொழுது தெரியுமா? நீ ஆண்டவர் பேரில் விசுவாசம் வைக்கும் பொழுது. அல்லேலூயா, அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசித்தால் நீதிமான் என்றும் என்றும் நிலைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் நிலைப்பான். பிதாவே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆமாண்டவரே, உம் பேரிலே நாங்கள் விசுவாசம் வைக்கும் பொழுது உம்முடைய பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றுகின்றீர். ஆண்டவரே, உம் பேரில் நாங்கள் விசுவாசம் வைக்கும் பொழுது உம்மை போலவே நீர் எங்களை மாற்றுகின்றீர். ஆண்டவரே, நாங்கள் உம் பேரில் விசுவாசம் வைக்கும் பொழுது நீர் எங்களை நீதிமான்களாக மாற்றுகின்றீர் அப்பா. ஆமாண்டவரே, எங்களை ஆண்டவரே உண்மையில் நாங்கள் விசுவாசம் இதன் மூலமாக வைத்து நாங்கள் நீதிமான்கள் ஆக்கப்படவும், உம்முடைய பிள்ளைகள் ஆக்கப்படவும், உம்மை போலவே நாங்கள் ஆக்கப்படவும், இதன் மூலமாக சட்ட திட்டங்கள் எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு எங்கள் ஆண்டவருடைய அன்பு எங்களை மூடிக்கொண்ட ஆண்டவரே, இந்த உலகில் வாழும் வரைக்கும், இந்த உலகில் வாழும் வரைக்கும் அப்பா நாங்கள் உம்மை மட்டும் மேன்மை பாராட்ட நீர் எங்கள் கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இந்த நல்ல நாளில் உம்மை தேடி வந்த அருமையான பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். அப்படியே ஆண்டவரே உம்முடைய பரலோக ஞானத்தினாலே ஒவ்வொருவரையும் நிரப்பும் ஆண்டவரே. எதிலும் குறைவில்லாதபடிக்கு இந்த பிள்ளைகள் சந்தோஷமாய் வாழ நீர் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கியமும் சமாதானம் எங்கள் அனைவரோடும் கூட இன்றும் என்றும் இருப்பாராக. ஆமென். நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.